கருட பஞ்சமியான இன்று நிஜ கருடன் கருடர் சிலை மேல் அமர்ந்திருக்கும் கண்கொள்ளா காட்சியை பார்த்து பரவசம் அடையுங்கள். இந்த நிகழ்வு கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் உள்ள பெருமாள் கோவிலில் நிகழ்ந்துள்ளது. கருட பஞ்சமியன்று நிஜ கருடரை பார்ப்பது எவ்வளவு அரிதான விஷயம். பாருங்கள், பரவசம் அடையுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி நாளில் கருட பஞ்சமி அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆடி மாதம் அவசியம் அனுஷ்டிக்கப்பட வேண்டிய விரதங்களில் கருட பஞ்சமியும் ஒன்று. இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை 9ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. கருடன் சாதாரண பறவை மட்டுமல்ல, அது மகாவிஷ்ணுவின் வாகனமாக உள்ளது. மகாவிஷ்ணு பள்ளி கொள்ளும் ஆதிசேஷனையும் அவருடைய வாகனமாகிய கருடாழ்வாரையும் வழிபட சிறந்த நாளாக கருட பஞ்சமி கருதப்படுகிறது. இந்த நாளில் கருட பகவானையும் பெருமாளையும் வழிபடுவது மிக சிறப்பு வாய்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. கருட பஞ்சமி அன்று கருட வழிபாடும் விஷ்ணு வழிபாடும் செய்வது இன்பமான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். ஆண் வாரிசு இல்லாதவர்கள் இந்த நாளில் விரதமிருந்து வழிபட்டால் கருடனைப் போல பலசாலியான புத்திசாலியான ஆண் வாரிசு கிடைக்கப் பெறுவர் என்பது ஐதீகம். பெண்கள் கருட பஞ்சமி அன்று கௌரி அம்மனை நாக வடிவில் அலங்கரித்து நோன்பிருந்து பூஜை செய்வது மிகவும் நல்லது. அதிகாலை நேரத்தில் கருடனை தரிசித்தால் நினைத்த காரியம் நடக்கும். அருகிலுள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று கருடனை வழிபட்டு வர நாகதோஷம் விலகும் என்பது நம்பிக்கை. கருட பஞ்சமியை கொண்டாடுங்கள். உங்கள் வாழ்வின் அனைத்து செல்வங்களையும் குழந்தை பேரையும் பெறுங்கள். நன்றி. கருட பஞ்சமியான இன்று நிஜ கருடன் கருடர் சிலை மேல் அமர்ந்திருக்கும் கண்கொள்ளா காட்சியை பார்த்து பரவசம் அடையுங்கள். இந்த நிகழ்வு கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் உள்ள பெருமாள் கோவிலில் நிகழ்ந்துள்ளது. கருட பஞ்சமியன்று நிஜ கருடரை பார்ப்பது எவ்வளவு அரிதான விஷயம். பாருங்கள், பரவசம் அடையுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.